அகத்தீசாய நமக. இந்த கிளைச்சபை உள்சபைக்கு வந்த வாலை சித்தருக்கும் அகத்தியருக்கும் என் பணிவான வணக்கங்கள்.
வாலைச்சித்தர் எங்க?
வாலை சித்தர் அருகே, வாலை சித்தர் உங்களுக்குள் தான் இருக்கின்றார். உங்கள் அருகிலே வைத்துக் கொண்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இங்க காணுமே.
இங்கிருந்தாலும் உங்கள் இதயத்தில் இருக்கிறார். உள்சபை சீடர்களுக்கும் இங்கு சபையில் வந்து நாடியிருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நான் இந்த கேள்வியை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். குழந்தைகளுக்கு வந்து தோல்வியை தாங்கிக்கிற மனப்பக்குவமே இப்போ இல்லாமல் இருக்குது. எதாக இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஜெயிக்கணும், எது உடனே செஞ்ச உடனே நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தன்மையை மாற்றுறதுக்கு ஒவ்வொரு தாய் தகப்பனும் என்ன செய்யணும்?
துரித உணவுதனை கைவிட்டால் அத்தகைய துரித நிலையும் கைவிடப்படும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
முன்னோர்கள் மூத்தோர்கள் உண்ட உணவினை உண்டு பாருங்கள், பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கப்படும். அவசர அவசரமான உலகில் அவசர அவசரமான மாற்றத்தை தான் விரும்புகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
இது கலியுகம், அவ்வாறுதான் இருக்கும். குழந்தைகளுக்கு இதுபோன்று அற்புதமான சபை நாடி வருகின்ற சீடர்கள் ஆற்றல் கொண்டு கிளை சபைதனிலே அற்புதமாக முதன்மை சீடராக வலம் வந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய தலையாய சீடராக வலம் வருகின்ற உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உமது இல்லான் மழலையர்கள் யாவருக்கும் அகத்தியன் பேராற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வின் ஆசிகளை சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் இருந்து வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அற்புதமாக ஞான நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்ற சீடர்கள், நீர் உரைப்பது உன் குழந்தைக்காக அல்ல, உன் குழந்தைக்காக அல்ல, உன் குழந்தையை நெறிமுறைப்படுத்துவதற்குரிய அத்தகைய முயற்சி, அதன் பாங்கு, அத்தகைய சமயோசித நிலை நீர் அறிந்து கொண்டிருப்பாய் சபையின் மூலமாக. மற்ற குழந்தைகள் அவ்வாறு தடுமாறி செல்கின்றனர். அது அவரவர்கள் யாம் உரைத்தவாறு மறுபடி மறுபடி அத்தகைய வினை நிலைக்குள் தான் செல்ல வேண்டும். இதுவே ஒரு ஞான சச்சங்கத்தினுடைய இறுதி வடிவம் அது. அவ்வாறு அவர்களுக்கு அவர்களை பெற்ற பெற்றோர்கள், அவர்களை வழிநடத்தக்கூடிய சான்றோர்கள், அவர்களை வழிநடத்தக்கூடிய அவர்களுடைய மூத்த முதியவர்கள், உடன் பிறந்தவர்கள் யாவரும் நல்நிலையை, ஒரு ஞானத்தை, ஞான நிலையை, உயர் ஞான நிலையை இல்லாவிடினும் மனிதன் மனிதனாக எவ்வாறு வாழ்வது, சமூகத்தில் இருக்கக்கூடிய இத்தகைய துரித நிலைக்கு ஏற்றாற் போல எவ்வாறு தம்மை இத்தகைய சமூகத்தோடு இணைத்து கொண்டு ஈடுபடுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை வாழ்வியல் நடைமுறையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அகத்தியன்
அகத்தீசாய நம.
எது நல்லது எது கெட்டது என்கின்ற நிலைதனை நிச்சயமாக அவர்கள் கல்வி சாலைகளில் பாடக்கூடங்களில் சென்று பயின்றாலும் இல்லமதில் வந்து அத்தகைய குழந்தைகள் அமர்கின்ற பொழுதும் அத்தகைய இளவயதில் இருக்கக்கூடிய கல்லூரியை நாடி செல்கின்ற அத்தகைய இளைஞர்கள் இளைஞிகள் வந்து தன்னுடைய இல்லம் திரும்புகின்ற பொழுது என்ன செய்தாய் கல்லூரியில், என்ன நடந்தது, என்ன கற்றுக்கொண்டாய், நாளை என்ன உமது பணி, நேற்று என்ன உமது பணி நிறைவேற்றி விட்டாயா என்கின்ற ஒரு பொதுவான உரையாடல்களை நிச்சயமாக பெற்றோர்கள் அவர்களிடம் அமர்ந்து ஆற்ற வேண்டும் என்று அகத்தியன் உரைத்தார்.
அகத்தீசாய நம.
இது நிச்சயம் நடந்தாக வேண்டும். ஏனெனில் இது துரிதமாக செல்லக்கூடிய காலம் என்று அகத்தியன் உரைத்தோம். ஒவ்வொருவருக்கும் கால நேரங்கள் இல்லாது பொருளீட்டலை நாடி சென்று தேடிச் சென்று தன்னுடைய சம்பாத்திய நிலைகளை தேடி வருகின்ற காலமாக இக்காலம் இருக்கின்றது என்பதால் ஒவ்வொருவரும் தன்னுடைய இல்லங்களில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய நேரங்கள் கூட குறைந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நேரங்களை குறைத்து கொண்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
அதற்கு அனைவரும் நேரத்தை கண்டிப்பாக மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்கின்ற வார்த்தைகளின் பால் இதனை ஈடுபடுத்தி ஆக வேண்டும், இச்செயலை செய்தாக வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தினால் நிச்சயமாக இல்லத்தில் இருக்கும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து ஒரு வேளையாவது உணவு உண்ண வேண்டும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நம.
அவ்வாறு உணவு உண்கின்ற பொழுது நடைபெறுகின்ற பரிமாற்ற உரையாடல் நிலை, அவர்களை சந்தித்து கணவன் மனைவி தன்னுடைய குழந்தைகளோடு அமர்ந்து உரையாடுகின்ற ஒரு நண்பர்கள் போல் உரையாடுகின்ற உரையாடல்களால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சமூக வாழ்வியல் தடை நிலைகளை அகற்றலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நம.
இது கலியுகத்தில் வாழ்கின்ற மாந்தர்களுக்கு அகத்தியனுடைய உபதேச நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது உரையாடுவதற்கு கூட நேரமில்லை. யாம் உரைத்தவாறு சாதனத்தில் அத்தகைய மணியடித்து விட்டதென்றால் அங்கும் இங்கும் அலைவாய்ந்து ஒருவன் மேல் ஓட, ஒருவன் கீழ் ஓட, ஒருவன் தெருவிட்டு தெருமாறி ஓட, ஒருவன் ஊர் விட்டு ஊரே மாறி ஓடிவிடுகின்றான் சாதனத்தில் வருகின்ற அத்தகைய அழைப்பு மணி ஓசையை கேட்டு. அவ்வாறு செல்கின்ற இத்தகைய காலங்களில் எவரை எவன் அமர்ந்து உரையாடுவது? 4 பேர் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒருவன் வடக்கு திசை பார்த்து சாதனத்தை வைத்திருக்கின்றான், ஒருவன் தெற்கு திசை பார்த்து அமர்ந்து சாதனத்தை வைத்திருக்கின்றான், ஒருவன் கிழக்கு ஒருவன் மேற்கு பார்த்து சாதனத்தை வைத்து அவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்றான். அவ்விடத்தில் எதற்காக 4 பேரும் ஒன்றாக அமர வேண்டும்? அவனவன் இல்லத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டியதுதானே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நம.
இது ஒரு இல்லத்திலும் நடைபெறுகின்றது. 4 அறைகள் இருக்கின்றது என்றால் 4 அறைகளையும் பூட்டிக் கொண்டு ஒவ்வொருவனும் சாதனத்தை வைத்துக் கொண்டு உள் விளையாடி கொண்டிருக்கிறான். என்ன விளையாடுகின்றான் என்பது அவனுக்குத்தான்.
இது நடந்து கொண்டிருக்கின்ற கலியுகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு என்று அகத்தியன் உரை. இது கைவிடப்பட வேண்டும்.
அகத்தீசாய நம.
வாழ்வியல் நடைமுறைகளை நிச்சயமாக பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு, உடன் பிறந்தவர்கள் தன்னுடைய சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு, மூத்த சகோதரிகள் தன்னுடைய சகோதரர்களுக்கு, மூத்த சகோதரர்கள் தன்னுடைய சகோதரிகளுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுத்தாக வேண்டும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நம.
இது குடும்ப வாழ்வியல் நடைமுறைகளுக்கு உட்பட்ட சமூக வாழ்வியல் நடைமுறைகளை ஒன்றாக இணைக்க பெறும் உபதேசம் என்று அகத்தியன் உரை. இது நிச்சயமாக நடந்தாக வேண்டும்.
அகத்தீசாய நம.
இல்லையெனில் இது போன்ற நீர் உரைத்தவாறு ஒருவரை ஒருவன் மதிக்காது சொல் பேச்சு கேட்காது செல்கின்ற நிலைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நம.
இவ்வாறு கல்விக்கூடத்தில் கூட ஒருவன் சென்று அமர்ந்து ஒரு இறைபக்தி வாழ்வியல் நடைமுறையை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற கலியுகம் இக்கலியுகம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
அவனை சிறைச்சாலைக்குள் சென்று அடைத்து அழகு பார்க்கின்ற சமூகம் இச்சமூகம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய
அச்சமூக நிலையை அவல நிலையை மாற்றவே அகத்தியன் மத இன மொழி வேறுபாடு சாயம் இல்லாத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற நூல் தாங்கிய சிவமகா வாலை சித்தனோடு இணைந்த பிரபஞ்சமகா சபையிலிருந்து அகத்தியன் புறப்பட்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
அம்மானிகன் என்ன உரைத்தான்? வாழ்வியல் நடைமுறைகளை மட்டும்தான் கற்றுக் கொடுத்தான், பாவ புண்ணியங்களை கற்றுக் கொடுத்தான். கர்ம வினையின் பால் ஒருவன் பிறப்பு எவ்வாறு ஏற்படுகின்றது என்ற பிறப்பு நிலைதனை அப்பட்டமாக வெளிப்படையாக தெரிவித்தான். அதற்கும் எதிர்ப்பு கிளம்பி அவனை சிறைச்சாலையில் அடைத்த நிலை இச்சமூகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அகத்தியன் உரைக்கின்றது. அது இழிநிலை, கேவலமான நிலை என்று அகத்தியன் சாடுகின்றோம்.
அகத்தீசாய நம.
அந்நிலை மாற வேண்டும் எனில் வாழ்வியல் நடைமுறைகளை ஒவ்வொருவரும் தன்னுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தாக வேண்டும். அவ்வாறு கற்றுக் கொடுத்தாக அத்தகைய கற்றல் நிலை இல்லை எனில் இது போன்று சபை நாடி வந்து அமர்ந்து ஒரு வாழும் குருவினுடைய உபதேச நிலைகளை கேட்பதற்கு குழந்தைகளை நிச்சயமாக சபை நோக்கி, ஒரு சபை நோக்கி, உன்னத சபை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நம.
இறைநிலை, இறை வழிபாடு, தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள், பாவ புண்ணியங்கள் பற்றிய அத்தகைய படிப்பு நிலைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை ஆயின் இது இக்கலியுகத்தில் இந்நிலை தொடரும் என்று அகத்தியன் உரை. இது யுகமாற்ற நிகழ்விற்காகவே அகத்தியன் புறப்பட்டிருக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
தென்பொதிகை தலமதிலிருந்து புறப்பட்ட இடத்திலிருந்து அமர்ந்த தலம் இச்சபையிலிருந்து இத்தகைய பணிதனை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்பணியை மேற்கொண்டு செம்மையாக நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவனவன் கையில் வைத்திருக்கின்ற சாதனத்தில் இருக்கின்றது அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அதனை உற்று நோக்குகையில் உள்ளூர ஆராய்ந்து பார்க்கையில் அகத்தியன் கூறுவது உண்மையே என்று அவன் மனசாட்சிக்கு பொதுவாக ஏற்றுக்கொள்வானே ஆயின் அவன் நிச்சயமாக கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய நல் மைந்தனாக, நல் மானிடனாக, நல் மாணாக்கனாக, நல் மகானாக வலம் வர முடியும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி இதுவே அதன் நடைமுறை நிலை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்து.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.